சுந்தரி பயங்கரமாக அழறாங்க. இனிமேல் நான் அந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அதுவும் அணு பண்ணுற எல்லா விஷயத்தையும் மாற்றிருக்கீங்க, உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக கோவப்படுறாரு. சுந்தரி அப்படியே போயிட்டு ராகவோட காலில் விழுறாங்க. அப்போ கூட அவர் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. பாட்டி எல்லாருமே திட்டுறாங்க. அணுவோட அம்மா அப்பா எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. திட்டி முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே போயிடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சுந்தரி அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சுந்தரியோட வீட்டுக்காருக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு. சுந்தரியால் எதுவுமே பண்ணவே முடியல. பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ராகவ், அபி, அனு எல்லாருமே பயங்கரமாக கோவம் கோவத்தோடு இருக்காங்க. ஆகாஷ் வராரு. வந்தவுடனே நடந்த எல்லாத்தையுமே கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டவொடனே கோவமாக வருது. இதுக்கும் மேலே இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், ஏன்னா நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வெளியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு ஆகாஷோட அப்பா. எவ்வளோ தைரியம் இருந்தால் பெத்த புள்ள வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறான், இதெல்லாம் நல்லாவா இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே பாரு ஆகாஷ், நீ வெளியெல்லாம் போகவே கூடாது, போக வேண்டியது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சுந்தரியோட கையை பிடிக்கிறாரு. சுந்தரி, இனிமே இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, உனக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ரோடு வாசலில் தள்ளுறாரு. அப்படியே அப்படியே கதவெல்லாம் மூடிடுறாரு. வெளியே அப்படியே எழுந்து நிற்கிறாங்க. ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ அத்தையை பிடிச்சி இப்படி வெளியே தள்ளிட்டாங்களே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. ஓரமாக போகிறாங்க. என்ன பண்ணுறது, சரி தெரிஞ்சவங்க வீட்டுக்காவது போகலாம், ரிலேஷன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. போன உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவர் என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்க அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாரு, அவங்க மருமக கிட்ட சொல்கிறாங்க, ஆறு குடம் தண்ணி அங்கே ரோட்டில் வரும், போயிட்டு இவளை பிடிச்சிட்டு வர சொல்லு, அது மட்டும் இல்லை வீடை பெருக்க சொல்லு, எல்லா வேலையும் இவகிட்ட வாங்கணும், இவ ஒரு வேலைக்காரி மாதிரி இங்கே எல்லா வேலையும் செஞ்சாதான் சாப்பாடே போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அப்படியே சுந்தரி ஷாக் ஆகுறாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தால் இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க எழுந்து போகிறாங்க. அப்போ அவங்க மருமக சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நானும் இங்கே மருமகளாக தான் இருக்கேன், ஆனால் லக்ஷ்மி அம்மா மாதிரி உங்களை யாராலையுமே நடத்த முடியாது, அவங்கள மாதிரி ஒருத்தவங்க கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். இப்போவாது தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் இருக்கிற வீட்டில் உங்களை எந்த அளவுக்கு மரியாதையாக நடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருமக சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், லக்ஷ்மி அம்மா ரொம்ப ரொம்ப நல்லவங்க தான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அப்படியே.